சாதிவாரி கணக்கெடுப்பு இதனுடைய தேவை அப்படின்றத இப்போ உடனே இந்த திடீர் அறிவிப்பு வெளிவரதுக்கு என்ன காரணம் அப்படின்னு நினைக்கிறீங்க? ஏன்னா வெவ்வேறு விமர்சனங்கள் வைக்கப்படுது. உங்களுடைய முதல் கட்ட கருத்து.
இன்னைக்கு நம்மளுடைய நாட்டில், இந்திய திருநாட்டில் கடைசியா வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்புன்னு எடுத்தது வந்து 1931. அதனால இந்த சுதந்திர இந்தியாவில் வந்து இது வரைக்கும் நம்ம வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து அதை வந்து பப்ளிசைஸ் பண்ணி மக்களுக்கு இது வரைக்கும் கொடுக்காத சூழ்நிலையில இன்னைக்கு இந்த 1951ல திருப்பி இது ஒரு பிரச்சனை அந்த டைம்ல வரும்போது ஜவஹர்லால் நேரு அவர்கள் அன்னைக்கு இருந்த பிரைம் மினிஸ்டர் ஆஃப் இந்தியா வந்து இது ஒரு பாலிசி டெசிஷனா வச்சு இல்லை ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முடிவு பண்றாங்க. அதுக்கப்புறம் வந்த எந்த சென்சஸ்லயுமே வந்து அந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு நமக்கு 2011 வரைக்கும் census நடந்துச்சு. அதுல எந்த விதமான ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடக்கப்படலை. ஆனா தொடர்ந்து வந்து அந்த எஸ்சி எஸ்டியினுடைய காஸ்ட் census மட்டும் எடுத்து அப்பப்போ 10 வருஷத்துக்கு ஒரு தடவை பப்ளிசைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில 2011ல அவங்க ஒரு 2010ல வந்து காங்கிரஸ்க்கு வந்து இந்த மாதிரி எடுக்கலான்னு ஒரு ஐடியா வருது. ஆனா காங்கிரஸ்குள்ளாரே இரண்டு வேறுபட்ட கருத்துக்கள். அப்ப அன்னைக்கு இருந்த ஹோம் மினிஸ்டர் வந்து பாத்தீங்கன்னா பி சிதம்பரம் அவரே வந்து இந்த சாதிவார கணக்கெடுப்புக்கு அவர் அந்த டைம்ல எதிர்ப்பாதான் இருந்தாரு. சில பேர் வந்து ஆதரவாகவும் இருந்தாங்க. இது வந்து பாராளுமன்றத்திலையும் விவாதிக்கப்பட்டது. அன்னைக்கு பாரதிய ஜனதா, இன்னைக்கு ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா அன்னைக்கு வந்து இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணுங்கிறத ஆதரிச்சு அவங்க பேசினாங்க. அப்புறம் மறுபடியும் நிறைய விவாதங்கள் நடந்து ஒரு முடிவா வந்து 2011ல அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு வந்து எடுக்கிறதுக்கு வந்து முயற்சி பண்ணி அதை எடுத்தும் முடிச்சாங்க. ஆனா அதை எடுத்து அந்த டேட்டா கம்பைலேஷன்ல பண்ணும்போது வந்து பாத்தீங்கன்னா அதுல ஏகப்பட்ட எரர், ராங் இன்ஃபர்மேஷன்ஸ். இன்னும் குறிப்பா சொல்லணும்னா அதுல பார்க்கப்பட்ட ஜாதிகளினுடைய எண்ணிக்கையை பார்த்தீங்கன்னா 46 லட்சம் ஜாதிகள் இருக்கிற மாதிரி அதுல வந்து ஒரு டேட்டா.
ம்
ஸோ அது வந்து எப்ப தெரிய வருதுன்னாக்கா இதுல நிறைய அவங்களே வந்து அந்த பப்ளிசைஸ் பண்ண வேண்டாமான்னு இருக்காங்க. அடுத்தது வந்து அந்த 2014ல அவங்க பதவி விலகுறாங்க. அந்த 14 வரைக்குமே வந்து அவங்க அந்த பப்ளிசைஸ் பண்ணல. அவங்க 2011ல எடுத்தது 3 வருஷமாவே காங்கிரஸ் வந்து அதுல அவங்களுக்கு வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பை மட்டும் அவங்க வெளியே விடாம வச்சிருந்தாங்க. பின்னாடி வந்து பாரதிய ஜனதா அதுக்கப்புறம் ஆட்சி மாறினதுக்கு அப்புறம் அவங்க கிட்ட வந்து நீங்க பண்ணலாம்ல, நீங்க பண்ணலாம்னு. இது ஒரு குறிப்பா ஒண்ணு பாக்குறது என்னன்னா, காங்கிரஸ் வந்து அப்ப கான்ஸ்டிடியூஷனை வந்து இன்னைக்கு இந்த கான்ஸ்டிடியூஷனை காப்பாத்தியே ஆகணும் அப்படிங்கிறதுல ரொம்ப உறுதிப்பாட்டோட எங்க போனாலும் ராகுல் காந்தி அவர்கள் வந்து அந்த கான்ஸ்டிடியூஷன் புக்கோட வலம் வர்றதை நம்மளால பார்க்க முடியுது.
ம்
ஆனா அதே காங்கிரஸ் தான் வந்து அந்த கான்ஸ்டிடியூஷனுடைய உச்சபட்ச அதை கான்ஸ்டிடியூஷனை அழிக்கிறது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா ஒரு மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சியை கலைக்கிறது. அந்த மாதிரி ஒரு மாநில ஆட்சிகளை வந்து அவங்க அந்த சட்டத்தை பயன்படுத்தி கலைக்காத வரையறையே கிடையாது. ஈவன் தமிழ்நாட்டிலேயே வந்து நம்ம பல தடவை நம்மளுடைய மாநில அரசு கலைக்கப்பட்டதை நம்ம பார்த்தோம்.
ம்
ஆனா அவங்க வந்து கான்ஸ்டிடியூஷனை காப்பாத்துறதை பத்தி ரெகுலரா பேசுவாங்க. அதே மாதிரி எமர்ஜென்சி நடந்துச்சு. அந்த எமர்ஜென்சி பீரியட்ல எந்த அளவுக்கு கான்ஸ்டிடியூஷன்லாம் வந்து சிதைக்கப்பட்டதுங்கிறத பார்த்தோம்.
ம்
அதே மாதிரி இன்னைக்கு வந்து அவங்க ஜவஹர்லால் நேரு காலத்திலேயே இதை வந்து ஒரு பாலிசி டெசிஷனா எடுத்து பண்ணாம இருந்து 2011 முயற்சி பண்ணியும் அவங்களுக்குள்ளார இருந்த வேறுபாடு காரணமாக பல குளறுபடிகள் இருக்குது, இதை பப்ளிசைஸ் பண்ண முடியாதுன்னு சொல்லி அதை பப்ளிசைஸ் பண்ணாம வரப்போற பாரதிய ஜனதா அதை பார்த்துக்கிட்டுன்னு விட்டுட்டு அவங்க வந்ததுக்கு அப்புறம் வந்து திருப்பி அவங்க நீங்க பப்ளிசைஸ் பண்ணுங்க பப்ளிசைஸ் பண்ணுங்கன்ட்டு ப்ரெஷர் கொடுத்துட்டு இருந்தாங்க.
ம்
வந்து 2018 வந்து அபிடாவிட்ல செப்டம்பர் 2021 ஒரு அபிடாவிட் வந்து ஃபைல் பண்றாங்க பிஜேபி. அதுல சொல்றாங்க, இதுல பெரிய எங்களுக்கு தடைக்கற்களா இருக்கிறது வந்து இந்த 46 லட்சம் ஜாதிங்கிறதே வந்து ஒரு சரியான டேட்டாவா இல்லை. ஏன்னா ஏற்கனவே எடுத்ததுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 4000 சொச்சம் 5000 சொச்சம் தான் இருக்கிற மாதிரி இருக்கு. இந்த அளவுக்கு எக்ஸ்போனென்ஷியலா எந்த ஒரு பேராமீட்டரை வச்சு பார்த்தாலும் 46 லட்சம் இந்தியா நாட்டுல வந்து, ஏன்னா அப்ப வந்து 7 கோடியே 21 லட்சம் மக்கள் தொகை, சாரி 72 கோடி இருக்கிற மக்கள் தொகையில வந்து நீங்க இந்த அளவுக்கு வந்து வருமா அப்படிங்கிற அளவுக்கு அவங்க எடுத்துட்டு இருந்தாங்க.
ம்
சாரி, மக்கள் தொகையில ஒட்டுமொத்த மக்கள் தொகையில இந்த 46 லட்சம் ஜாதி வர்றதுக்கு வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி அதை சொல்லி, அதோட என்ன பண்றாங்கன்னா, நாங்க மக்கள் தொகை இப்ப 2021 நார்மல் மக்கள் தொகை எடுக்கிறதுக்காக வேண்டி கேட்டுட்டு இருக்கும்போது இதை வந்து அபிடாவிட் ஃபைல் பண்றாங்க. அப்ப வந்து சொல்றாங்க சுப்ரீம் கோர்ட்ல, எங்களுக்கு இது பாலிசி டெசிஷனா எங்களுடைய பாலிசி டெசிஷன், நாங்க எஸ்சி எஸ்டியை தவிர மத்த சாதிவாரி கணக்கெடுப்பை நாங்க எடுக்க மாட்டோம், இருந்தாலும் இந்த 2021 மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்க முடியாது.
ம்
அப்ப என்ன பாயிண்ட சொல்ல வரேன்னா, பாரதிய ஜனதாவும் 2021 செப்டம்பர் மாசம் சுப்ரீம் கோர்ட்ல அபிடாவிட் ஃபைல் பண்ணும்போது இது அவர்களுடைய பாலிசி டெசிஷன், நாங்க காஸ்ட் census எடுக்க மாட்டோம் அப்படின்னு அவங்க ஃபைல் பண்ணியிருக்காங்க.
ம் ஆமா. ம் ம்
பாராளுமன்றத்திலையும் வந்து பல தடவை சில அமைச்சர்கள் பேசியிருக்காங்க. modi அவர்களும் வந்து தேர்தல் பிரச்சாரத்து டைம்ல எல்லாம் வந்து நாங்க சாதிவாரி கணக்கெடுப்பு வந்து எடுக்க முடியாதுங்கிறதெல்லாம் பேசியிருக்காங்க.
ம்
இன்னைக்கு வந்து திடீர்னு ஒரு சாதிவாரி கணக்கெடுப்பை கொண்டு வரேன்னு சொல்றது, மத்த எதிர்கட்சிகள் எல்லாமே இது ரொம்ப அழுத்தம் கொடுத்துக்கிட்டு இருந்தனால அதை கொண்டு வராங்க. அதை எல்லாருமே வரவேற்கிறதா இருந்தாலும் அரசியல் கட்சிகளை பொறுத்த வரைக்கும், ஆட்சியாளர்களை பொறுத்த வரைக்கும், அது எந்த ஆட்சியில் இருந்தாலும், அது பாரதிய ஜனதாவா இருந்தாலும், காங்கிரஸா இருந்தாலும், அதிமுகவா இருந்தாலும், திமுகவா இருந்தாலும், அரசியல் கட்சிகள் வந்து ஒரு திட்டத்தையும் ஒரு செயல்பாட்டையும் கொண்டு வர்றதுன்னா அவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில வந்து அந்த திட்டமோ செயல்பாடோ ஒரு உதவினாலோ ஒழிய, இல்ல வாக்கு வங்கி அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருந்தாலே ஒழிய எந்த திட்டத்தையும் அவர்கள் அவ்வளவு சீக்கிரம் கொண்டு வர மாட்டாங்க.
ம் ம்
அப்ப இன்னைக்கு வந்து ஒரு பக்கம் நம்ம வந்து அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு வந்து வரவேற்கிற மாதிரி எல்லாரும் சொன்னாலும், இன்னொரு பக்கம் எல்லாத்துக்குமே இருக்கக்கூடியது என்னன்னா, இது எதுக்காக வந்து பாரதிய ஜனதா இவ்வளவு நாள் எங்களுடைய கொள்கை கோட்பாடுன்னு சொல்லிட்டு இருந்தீங்க, திடீர்னு வந்து இன்னைக்கு ஓவர் the night வந்து அந்த மீட்டிங்கை போட்டு அனௌன்ஸ் பண்ண வேண்டிய கட்டாயம் என்ன வருது? அப்ப இன்னைக்கு போன தடவையே இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து அதிகமா சாதிவாரி கணக்கெடுப்பு பிரச்சனை அழுத்தம் வர்றது இந்த பீகார்லயும் உத்தரப்பிரதேஷ்ல இருந்தும் நிறைய வரும்.
ம் ம்
அந்த மாதிரி அழுத்தத்துலதான் அப்ப 2011லயும் வந்து அந்த சிக்கல்கள் எழுந்து அதை எடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டாங்க காங்கிரஸ் அந்த காலகட்டத்துல. அப்ப இன்னைக்கு வந்து ஒரு பீகாரினுடைய தேர்தல் வந்து வர்றனால அதை ஏற்கனவே நிதிஷ்குமார் அவர்கள் அங்க காஸ்ட் சர்வேன்னு ஒண்ணு எடுத்து வச்சிருந்தார்.
ம் ஆமா. ம்
அந்த காஸ்ட் சர்வே, ஏன்னா இன்னைக்கு எல்லா மாநிலத்துக்கும் காஸ்ட் சர்வே எடுக்கிறதுக்கு நம்மளுடைய கான்ஸ்டிடியூஷன் அங்கீகரிக்கிறது.
ம்
ஆனா காஸ்ட் census யாரும் எடுக்க முடியாது, மத்திய அரசாங்கம் தான் எடுக்க முடியும்.
ம்
சர்வே நீங்க எடுக்கலாம், census மத்திய அரசாங்கத்தினுடைய சென்ட்ரல் சப்ஜெக்ட் இது.
ம்
அதனாலதான் இங்கேயும் வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து இல்ல நம்ம வந்து சர்வே
எடுக்க முடியாது அப்படின்றது சொல்லியிருந்தார். ம்
ஆமா, காஸ்ட் census எடுக்க முடியாது, ஆனா சர்வே எடுக்கலாம்.
ம் ஒரு ஆய்வு வேணா நடத்திக்கலாம்.
அப்படியே சர்வே நடத்தினாலும் என்ன கேள்வி வரும்னா, எதுக்காக இந்த சர்வேவை கொண்டு வர போறோம்?
ம்
ஏன்னா காஸ்ட் சென்சஸ்னுடைய அடிப்படையே என்னன்னு கேட்டீங்கன்னா சமூக பொருளாதார கல்வியில முன்னுக்கு வரணும். அதை இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து யாருக்கு வந்து கீழ்நிலையில இருக்காங்க, படிநிலைகள்ல யார் இருக்காங்க, பின்தங்கிய வகுப்பினர்கள் யார் யாரு, அவங்களுக்கெல்லாம் எந்த மாதிரி ப்ரோக்ராம்ஸை கொண்டு வந்து அவங்களையும் கை கொடுத்து மேல தூக்கி விட முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை எடுக்கிறாங்க.
ம் ம்
அப்போ வந்து இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு census வந்து அஸ்வினி அமைச்சர் சொன்ன மாதிரி வந்து இது மத்திய அரசாங்கத்தினுடைய லிஸ்ட் தான், அதுக்கு கான்ஸ்டிடியூஷன் சொல்லுது.
ம்
ஆனா சர்வே எல்லாமே எடுக்கலாம். நிதிஷ்குமார் அந்த சர்வேவை வச்சு அவருடைய ரிசர்வேஷனை வந்து ரிவைஸ் பண்ண பார்த்தாரு. ஆனா அதை வந்து சுப்ரீம் கோர்ட்ல வந்து கேஸ் ஃபைல் பண்ணி சுப்ரீம் கோர்ட்டே ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருச்சு, இதை பேஸ் பண்ணி நீங்க எந்த விதமான ரிசர்வேஷனையும் நீங்க வந்து அனௌன்ஸ் பண்ண கூடாதுன்னு அதுக்கு தடை விதிச்சுட்டாங்க.
ஆமா. ம்
என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா சர்வேங்கிறது வந்து 100% பர்ஃபெக்டா இருக்காது.
ம் ம்
இப்ப நம்மளே வந்து ஒரு எலெக்ஷன் சர்வேன்னு பார்ப்போம், pre poll survey post poll சர்வேன்னு பார்க்கும்போது அந்த சர்வேன்னு எடுக்கும்போது 100க்கு 100 சாம்பிள் சைஸ் இருக்காது, 100% சாம்பிள் சைஸ் இருக்காது. அப்ப அந்த சர்வேங்கிறது வந்து it may give you certain, உங்களுக்கு வந்து ஒரு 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 ட்ரெண்ட் தெரிஞ்சுக்கலாமே ஒழிய, இல்ல ஒரு யூகமா புரிஞ்சுக்கலாமே ஒழிய எக்ஸாக்ட் தெரியாது.
ம்
அதனால அந்த மாதிரி எக்ஸாக்டா கிடைக்க பெறாத ஒரு அடிப்படை நம்பரை வச்சுக்கிட்டு நீங்க எந்த விதமான ரிசர்வேஷன் பாலிசியும் நீங்க எடுக்க கூடாதுங்கிறது தான் அன்னைக்கு வந்து அவங்க ஹோல்டு பண்ணது.
சரி.
இன்னைக்கு வந்து எல்லா கட்சியுமே வந்து இதை வரவேற்றுட்டு இருக்காங்க. ஆனா எல்லாருமே கேட்கக்கூடிய கேள்வி, இன்னைக்கு பாரதிய ஜனதா ஏன் இந்த காலகட்டத்தில் ஒண்ணு எல்லா கட்சியும் நிர்பந்திக்கும் போது கொண்டு வரணும் கொண்டு வரணும் கொண்டு வரணும்ன்றாங்க.
ம்
அப்படியே கொண்டு வந்தாலும் ஏன் கொண்டு வந்தாங்க, இதுக்கு ஒரு அரசியல் ஆதாயம் இருக்காதா அப்படின்னு ரெண்டு பக்கமுமே வந்து பார்வைகள் வைக்கப்படுறத நம்மளால பார்க்க முடியுது.
கண்டிப்பா.